ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பச்சை மொச்சக்காய் நெத்திலி தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சீசன் டைமில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் நெத்திலி கருவாடை சுடுதண்ணியும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்திருக்கேன். குடல்லாம் நல்லா எடுத்துட்டேன். வாணலியில் எண்ணெய் சேர்த்து கருவாடை பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிதமான சூட்டில் வச்சு பொரிச்சு எடுங்க, இல்லாட்டி கருகிடும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துருக்கேன். இது காரத்துக்கு தகுந்த மாதிரி தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கருவாடு வறுத்த அதே வாணலியில் இன்னும் சேர்த்து எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். கடுகு உளுந்து நல்லா பொரியட்டும். அடுத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கி விடணும் சின்ன வெங்காயத்தை. இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு அஞ்சு சே அஞ்சு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க, பெரிய சைஸ் அளவு. கல்லுப்பு சேர்த்து வதக்கி விட்டிங்கன்னா நல்லா வதங்கும். நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் ஆல்ரெடி பச்சை மொச்சக்காயை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து கருவாடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வத்த விட்டோம்னா நல்லாயிருக்கும் தொக்கு. நல்லா சுடு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு.